ஆலமரம் கிளை, அந்த கிளையில தொத்திக்குவான். ஒரு கால் நொண்டி அவன். போற வரவங்கெல்லாம் தொலைச்சிடுவன் தொலைச்சு அப்படின்னு. போறவன் வரவன்லாம் தொலைச்சிடுவன் தொலைச்சிடணும். அப்புறம் பார்த்தா அவன் கால் நொண்டி. இப்படி பல நாள் ஏமாத்திட்டு இருந்தான். அப்புறம் அவனுடைய முகமூடி ஒரு நாள் கிழிக்கப்பட்டது. அந்த மாதிரி தான் இப்பொழுது சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இது எங்க கட்சி, எங்கேருந்து வந்தது உங்க கட்சி, யார் போட்ட விதை, உனக்கும் இந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம், என்னப்பா சம்பந்தம் சொல்லப்பா, ஒரு சம்பந்தமும் கிடையாது. அந்த வகையிலே இந்த தருமபுரி மண்ணை எடுத்து எல்லா மாவட்டங்களிலும், முன்னாலே முப்பத்தி ரெண்டு மாவட்டம், இப்பொழுது முப்பத்தி எட்டு மாவட்டம், அப்படி வளர்த்து தொண்ணூற்றி ஆறு ஆயிரம் கிராமங்கள், தொண்ணூற்றி ஆறு ஆயிரம் கிராமங்களுக்கு இந்த பாதங்கள் பட்டு இரவு பகல் காடு மேடு பள்ளம் இப்படி இருட்டு அந்த மாதிரி பயணம் செய்து நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் பயணம் செய்து தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று வளர்த்த இந்த கட்சி இப்பொழுது மொரட்டாண்டி நொண்டி சொல்ற மாதிரி விட்டேனா பாரு, என் நீ என்ன விடுறது, உனக்கும் இந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க. ஏதாவது சம்பந்தம் இருந்தால் பரவாயில்ல, ஏதாவது உழைப்பு இருந்தால் பரவாயில்ல, ஒரு உழைப்பு இல்லை. இப்போ ஓய்வறியா உழைப்பாளி என்று நம்முடைய ஜி கே மணியை சொல்லுகிறோம். திடீர்னு நாம சொல்ல முடியுமா? அவர் உழைத்தார், ஓய்வின்றி உழைத்தார், நாளும் உழைத்தார். அவர் சிந்தித்தார், நாளும் சிந்தித்தார், நாளும் இந்த மக்கள் முன்னேற வேண்டும் என்று சிந்தித்தார். இங்கே மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் அதிகமாக மக்களை பற்றி, தொகுதியை பற்றி, தமிழ்நாட்டு மக்களை பற்றி தொடர்ந்து அற்புதமான கருத்துக்களை எல்லாம் சொல்லி நல்வழிப்படுத்தினார். இப்படிப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இதுவரை தமிழகத்தில் வந்ததில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவர் உழைத்தார். அதனாலே தான் ஓய்வறியா உழைப்பாளி என்று சொல்லுகின்றோம். அந்த வகையில் இந்த மண்ணுக்கு இந்த மண்ணுக்கு பல்வேறு சிறப்புகள், தருமபுரி மண்ணுக்கு பல்வேறு சிறப்புகள், அதையெல்லாம் சொல்லுவதற்கு நேரமில்லாதனாலே நான் மீண்டும் வருவேன். தமிழ்குமரனை இங்கே உங்கள் பிள்ளையை, உங்கள் வீட்டு பிள்ளையாக அவரை நீங்கள் வளர்த்தெடுங்கள். அவர் உங்களுக்கு எல்லா வகையிலும் தந்தையைப் போல உறுதுணையாக இருப்பார். உட்கார்ப்ப உறுதுணையாக இருப்பார். அதை உங்களுக்கு சொல்லி
வெற்றி கூட்டணி ஜாதிவாரி
ஆமா, நம்முடைய கோரிக்கை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து நாம் சொல்லி வருகிறோம். அது நடக்கும் என்றோ நாளையோ அல்லது தேர்தல் முடிந்த பிறகோ நடக்கும். தேர்தல் முடிவதற்கு முன்னாலே நடந்தால் மிக மகிழ்ச்சி அடைவோம். அதற்காக பல்வேறு காலகட்டங்களிலே நாம் போராடி இருக்கிறோம், போராட்டம் பண்ணியிருக்கிறோம். அந்த ஆமாம், போராட்ட தேதியை நாம் விரைவில் அறிவிப்போம்.
போராட்ட தேதி அறிவிச்சு
இந்த
வெற்றி கூட்டணி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் நான் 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 வெற்றி கூட்டணி அமைப்பேன். வெற்றி கூட்டணி அமைப்போம், நான் அமைப்பேன். அதனாலே நாம் எங்கு செல்கிறோமோ, எப்பக்கம் செல்கிறோமோ அப்பக்கம் வெற்றி கூட்டணி, அதுதான் வெற்றி கூட்டணி. அதனால அதையும் உங்களுக்கு சூசகமாக சொல்லி இங்கே திரளாக வந்திருந்து இரண்டு பேர் இன்று நியமனம் பெற்றார்கள். ஒருவர் செயல் தலைவர், செயல் தலைவராக என்னை நாளும் கவனித்துக் கொள்ள என்னுடைய பெரிய மகள் ஸ்ரீகாந்தியை நியமித்திருக்கிறேன். என்னையும் கவனித்துக் கொள்வார், பாட்டாளிகளையும் அவர்களுடைய நலன்களுக்காகவும் பாடுபடுவார். அதே மாதிரி தமிழ்குமரன் அவர் அவரையும் நீங்கள் வாழ்த்துங்கள். நீங்கள் அனைவரும் எழுந்து நின்று இந்த இரண்டு பேரையும் வாழ்த்துங்கள். எழுந்து நின்று வாழ்த்துங்கள். உங்கள் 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 வாழ்த்துக்களை பெற்ற அவர்கள் உங்களுக்காக நாளும் உழைப்பார்கள். நன்றி, வணக்கம்.